அருள்மிகு திருக்கோடீஸ்வரர் திருக்கோயில் சோழ நாட்டின் காவேரி வடகரையில் அமைந்துள்ள இரநூத்தி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற முப்பத்தி ஏழாவது சிவத்தலமாகும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரமும் மயிலாடுதுறையிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்து உள்ளதுதான் இந்த திருக்கோடிக்காவல் அருள்மிகு கோடீஸ்வரர் கோயில். அம்மன் வடிவாம்பிகை திரிபுர சுந்தரி. தலமரம் பிரம்பு. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு பழமை வாய்ந்த கோயில். இதை கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் இந்த கோயிலை பல்லவர்களால் கட்டப்பட்டது. பாண்டிய மன்னர் மற்றும் சோழ மன்னர்கள் ராஜராஜன், குலோத்துங்கன் ஆகியோர் கிபி தொள்ளாயிரத்தி எழுபதில் உத்தம சோழன் மன்னன் ஆட்சியின் போது அவரது தாயார் ராணி செம்பியன் மாதேவியால் கற்களை கொண்டு சீரமைக்கப்பட்டது. கோவிலுக்கு உள்ளே போகும் வழியில் இருபுறமும் பல்லவர் காலத்து சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த சிற்பங்கள் நுணுக்கமான முறையில் செதுக்கப்பட்டிருக்கின்றன. மற்றொரு புராண கதை என்னவென்றால், பிராமணர்கள் திருப்பதிக்கு வழிபடுவதற்கு முன் இங்குள்ள திரிபுர சுந்தரியை வழிபடுமாறு வெங்கடாஜலபதி கேட்டுக்கொண்டார். அப்போது காவேரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் அவர்களால் செல்ல முடியவில்லை. அவர்கள் அகஸ்தியரை வேண்டினர். உடனே அகஸ்தியர் அவர்களுக்கு காட்சி கொடுத்து கரையேற்றும் விநாயகரை வேண்டிக் கொள்ளுமாறு கூறினார். திரிபுர சுந்தரி வெங்கடாஜலபதி வடிவில் வந்து தரிசனம் கொடுத்ததாக நம்பப்படுகிறது. இந்த ஊரில் பெருமாள் கோயில் கிடையாது. அம்பாளே பெருமாளாக காட்சியளிக்கிறார். கொடிமரம், பலிபீடம், நந்தியை கடந்து உள்ளே சென்றால் நர்த்தன விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு மூலவரையும் திரிபுர சுந்தரியையும் தரிசிக்கலாம். ஹரதத்தர் அருகிலுள்ள கிராமமான கஞ்சனூர் பிராமண குடும்பத்தில் பிறந்தார். அவர் தீவிர சிவபக்தர். அவர் தினமும் இரவு சாப்பிடுவதற்கு முன் ஏழு சிவாலயங்களுக்கு வழக்கம் போல் சென்று வந்தார். ஒரு நாள் திருக்கோடிக்காவல் கோயிலில் இருந்து வெளியே வரும்போது பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. தனது கிராமத்துக்கு போக முடியாமல் வழி தெரியாமல் தவித்தார். அப்போது சிவபெருமான் ஒரு கிராமவாசியின் உருவத்தில் வந்து கஞ்சனூருக்கு அழைத்து சென்றதாக நம்பப்படுகிறது. ஹரதத்தர் கஞ்சனூர் கோவிலில் கிடைத்த பிரசாதத்தை அந்த கிராமவாசிக்கு கொடுத்தார். அடுத்த நாள் அந்த கோயிலுக்கு சென்ற அவர் நேற்று இரவு கிராமவாசிக்கு கொடுத்த உணவு இறைவன் முன் வைக்கப்பட்டிருந்ததை கண்டு ஆச்சரியமடைந்தார்.
வெளி சுற்று பிரகாரத்தில் அகஸ்தியர், ராஜகணபதி, நடராஜர், சிவகாமி அம்மையாருடன் உள்ளார். முப்பத்து முக்கோடி தேவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டதாக நம்பப்படுகிறது. யமன் இத்தலத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. கரையேற்றும் விநாயகரை அகஸ்தியர் மண்ணால் உருவாக்கினார். அதனால் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. இந்த தலம் காவேரி கரையில் அமைந்துள்ள புனிதமான ஸ்தலம். வள்ளி தேவயானியுடன் முருகன் காட்சி தருகிறார். நான்கு வேதலிங்கங்கள் உள்ளன. ரிக்வேதலிங்கம், யஜுர்வேதலிங்கம், சாமவேதலிங்கம், அதர்ம வேதலிங்கம். காசியைப் போல இத்தலத்தில் வாழ்பவர்களுக்கும் யமபயம் கிடையாது. இன்று வரை இவ்வூரில் மையானம் தனியாக இல்லை. இங்கு இறப்பவர்களுக்கு அமைதியான மரணம்தான் நிகழ்கின்றது. இங்கு இற இறப்பவர்களை இன்று வரை பக்கத்து ஊரில்தான் அடக்கம் செய்கிறார்கள்.
இத்தலத்தில் உள்ள சனி பகவான் பாலசனி என்று அழைக்கப்படுகிறார். இவரது தலையில் சிவலிங்கம் உள்ளது. இந்த ஆலயத்தில் சனீஸ்வரர், யமதர்மர் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி உள்ளனர். யமதர்மன், சித்திரகுப்தர் இரண்டு பேருக்கும் சாபம் நிவர்த்தியான ஸ்தலம். இங்கு யமன் மற்றும் சித்திரகுப்தன் இருவரையும் ஒன்றாக நாம் வழிபட முடியும். அவர்களை வழிபடுவதன் மூலம் மரண பயம் நீங்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். தல புராணத்தில் துர்வாசர், அகஸ்தியர் ஆகியோர் இந்த கோயிலில் தவம் செய்தனர். சிருங்கோத்பவ குளம். இந்த குளத்தை நந்தி தனது கொம்புகளை வைத்து தோண்டியது. இதில் நீராடினால் துன்பங்கள் நீங்கும்.